ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நல்லா ரொம்ப நேரம் ஆனாலும் இறுகி போகாது, நல்லா மிருதுவாக இருக்கும், மெதுவாக சாஃப்டாகவே இருக்கும். கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கிறணுங்க. சிம்மில் வச்சு வறுக்கணும், நல்லா வறுத்து எடுத்துக்கிறணுங்க. அதே நெய்யிலேயே ரவையை கொட்டி வறுக்கணுங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு போட்டிருக்கேங்க. சின்ன டம்ளர், குட்டி டம்ளர் வச்சுருக்கேங்க. அது நூறு கிராம் பிடிக்கும். அதில் மூணு டம்ளர் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா வறுத்துக்கிறணுங்க. டால்டா சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்து நல்லா வறுக்கணுங்க. நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கிறணுங்க. வறுத்து அதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிறணுங்க. கொட்டி வச்சுட்டு நம்ம அளவு தண்ணி எப்படின்னா, நம்ம ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். அதாங்க அளவு. நான் அந்த அளவில் தாங்க தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நம்ம ரவை வறுத்து வச்சுருக்கிற ரவையை ஒரு பக்கம் கொட்டிக்கிட்டே ஒரு பக்கம் கிளறி கட்டி விடாமல் நல்லா கிண்டணுங்க. நல்லா கிண்டி இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா கிளறணுங்க. நம்ம எடுத்துருக்கிற டம்ளர்லேவும் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் ஜீனி போட்டிருக்கேங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் ஜீனி போட்டிருக்கேங்க. இது சரியாக இருக்குங்க. ஜீனியை போட்டு நல்லா கிளறணுங்க. நல்லா கிளறி விடணும், நல்லா கிண்டணும். தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. நல்லா வெந்து வந்தோன்னா நல்லா நல்லா இறுகிருங்க, கொஞ்சம் கெட்டியாயிருங்க. டால்டாவை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இறுக்கி கட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு வேகட்டுங்க. சமயத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றி நல்லா கிண்டி கிளறி விடலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ரீஃபண்ட் ஆயில், வாசனை வராத எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் போட்டு ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாங்க. அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இருக்கட்டுங்க. நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஃபைனலாக நெய் ஊற்றி நல்லா இன்னொரு தடவை நல்லா கிண்டிடணுங்க. கிண்டிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையெல்லாம் போடணுங்க. போட்டு நல்லா கிளறி விடணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிருதுவாக இருக்கும். எப்போ சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்குங்க. சூப்பரான கேசரி செஞ்சாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அல்வா மாதிரி வருங்க கேசரி. இதே மிருதுவில் தாங்க கடைசி வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் ரவா கேசரி.